அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இயற்கையாகவே ஒரு சில நாட்களை பிரபஞ்ச சக்தி வந்து ரொம்ப அதிக அளவில் ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது சாதாரண நாட்களை காட்டிலும் ஒரு சில சிறப்பு வாய்ந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன மெத்தடுக்கெல்லாம் நம்மளுக்கு இம்மீடியட்டாகவே வந்து ரிசல்ட் கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது எந்த நாள் எந்த சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமையே சிலதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வந்திருப்போம். அடே பரவாயில்லையே, இன்றைக்கி நம்ம செஞ்சதுனால எனக்கு உடனேவே இந்த காரியம் நடந்துருச்சே, நான் வேண்டின இது உடனேவே நடந்துடுச்சே அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதாவது அந்த நாளில் அந்த சக்தி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்ததுனால தான் நம்ம கேட்டதெல்லாம் நமக்கு டக்கு டக்குன்னு வந்து கிடஞ்சிருக்கு. இப்போ தெரியாமல் நம்ம பண்ணின அந்த விஷயத்திற்கே அவ்வளோ பலன் அப்படிங்கும்போது இப்போ ஒரு குறிப்பிட்ட விசேஷமான நாட்கள் வருதுன்ட்டு நான் சொல்லும்போது அந்த நாட்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டாலும் உடனே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது அது இந்த நாளை வந்து சொல்லலாம். இன்றைக்கி நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இதில் இந்த தேதி அப்படிங்கிறதே சிறப்பு தான். ஏன்னா ஒன்பதாம் தேதி, இந்த மாதமும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாதம். இங்கே நமக்கு நைன் நைன் அப்படிங்கிற ஒரு சேர்க்கை வந்து கிடைக்குது. இந்த ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். இதை மேலும் சிறப்பிக்கும் விதமாக இன்னொரு சேர்க்கை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி இருக்குது. இந்த வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நேற்று மாலை ஐந்து மணி பதினாறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. இன்று மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வளர்பிறை சஷ்டிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாள். மேலும் செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகப்பெருமான். செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் தான் ஒன்பது. இதுவும் வந்து நமக்கு இங்கே அம்சமாக அமைஞ்சிருக்குது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய ஜனன நட்சத்திரம் அப்படின்னு, அதாவது பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது விசாக நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா இன்று நமக்கு மூன்று மணி நாற்பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அப்போ இன்னைக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி இருக்குது. மேலும் முருகப்பெருமானுடைய ஜனன நட்சத்திரம் இருக்குது. முருகப்பெருமான அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் தேதியிலையும் மாதத்திலையும் வந்து இருக்குது. மேலும் இன்று தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, அதாவது சுக்கிர பகவானுக்கு உரிய எண், அதாவது டூ ப்ளஸ் ஃபோருன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஆறு அப்படின்னு வந்து கிடைக்குது. வருஷத்துலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி நாலாவது வருஷம். அப்போ சிக்ஸ் சிக்ஸுங்கிற சேர்க்கையும் இங்கே இருக்குது. ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் வளர்பிறை சஷ்டி என்று ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை ஆறு முறை சொன்னோம் அப்படின்னா நல்ல ஒரு ராஜயோகத்தோட வாழக்கூடிய வாழ்க்கை வந்து அமையும்னு சொல்லி நேற்று இரவே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து செய்யணும். பீரியட்ஸ் டைம்லையோ இல்லை வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னாவோ வந்துட்டு செய்ய முடியாது. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். பார்த்து அது என்ன மந்திரம்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தினசரி ஆறு முறை சொன்னீங்கன்னாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு சிம்பிளான மந்திரத்தை பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். பிரபஞ்ச விதிப்படி ஒரே எண் ரெண்டு முறையோ அல்லது அதற்கு மேற்பட்ட முறையோ திரும்ப வரும்போது அதை வந்து நம்ம ஒரு தேவதை நாள், மேஜிக்கல் டே அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் நமக்கு இன்னைக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு பெஸ்ட்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது பெஸ்ட்டான டைம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த டைம் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். சரி, பரவாயில்ல. இரவு வந்து ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கிற நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த மெத்தடை செய்யலாம். அல்லது ஒன்பது மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்களுக்கு இடையே உள்ள நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த மெத்தடை செய்யலாம். நீங்கள் சொன்ன ரெண்டு நேரமே எங்களால் செய்ய முடியாது, எங்களுக்கு வந்து செட் ஆகாது, ஏன்னா நாங்கள் மறந்துடுவோம், இல்லை ஆஃபீஸ்லேருந்து அந்த டைமில் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்துட்ருப்போம், அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இரவு பன்னிரெண்டு மணிக்கிடையே உள்ள நேரத்தை நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. சரி, இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து நான் சொல்கிறேன் இந்த மெத்தடை மட்டும் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து எந்த ஒரு கோடுகளும் இல்லாத மாதிரி பியூரான ஒரு ஒயிட் ஷீட்டை வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு க்ளீனாக இருக்கணும், எங்கேயும் கிறுக்கியோ இல்லை ஓரமெல்லாம் கிழிஞ்சு இந்த மாதிரிலாம் இல்லாமல் நீட்டான ஒரு பேப்பர் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து அதில் green colour, blue colour, red colour இந்த மூணு கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு சிலதுக்கெல்லாம் நான் க்ரீன் இல்லைன்னா ரெட்டு மட்டும் பயன்படுத்துங்கன்னு சொல்லுவேன். இதுக்கு வந்துட்டு நீங்கள் ப்ளூ கலரையும் எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த ஜோதிடத்து மேலையெல்லாம் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கும்போது இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த ஒன்பதுங்கிற எண் வந்திருக்கிறதுனால நீங்கள் சிவப்பு நிறம் பயன்படுத்துறது ரொம்ப நல்ல பலனையும் கொடுக்கும். அதனால் நீங்கள் அது இருந்துச்சுனாலும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் முதல்ல உங்களுடைய பெயரை வந்து எழுதிக்கோங்க. உங்களோட நேம் வந்து எழுதுங்க. இங்கிலீஷ், தமிழ் எதில் வேணாலும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அடுத்து இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது கேபிட்டல் லெட்டரில் வந்து எழுதுங்க. கீழே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து எழுதுங்க. அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம் அதையும் வந்துட்டு நீங்கள் இதில் எழுதிடுங்க. இதுக்கு கீழே என்ன பிரச்சனை வந்து உங்களுக்கு தீரணும்னு நினைக்கிறீங்களோ அது தீர்ந்துட்ட மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அதாவது இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை தான் இருக்குது அப்படிங்கும்போது இந்த கடன் பிரச்சனையெல்லாம் என் வாழ்க்கையிலிருந்து தீர்ந்துடுச்சு, நான் இப்போ கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வந்து வாழ்கிறேன், எனக்கு வந்து இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிடுச்சு, நான் சந்தோஷமாக வாழ்கிறேன் அப்படின்ட்டு. அதாவது எது வந்து உங்களை விட்டு விலகணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ, அது நோய், கடன், கஷ்டம், கவலை எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களை விட்டு விலகின மாதிரி நீங்கள் இப்போ இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி, ஃபினான்சியலாக ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் இதில் எழுதணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நான் எந்தவித பண கஷ்டமும் கடன் தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறேன், நான் மிகவும் ஆரோக்கியமாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக நீங்கள் எழுதுங்க. இப்போ நிறைய சகோதரிகள் என்னுடைய கணவர் வந்து குடிப்பழக்கத்துலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய கமெண்ட் வந்து பண்ணுறீங்க இல்லையா? நீங்களே எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனது கணவர் இப்போது குடிப்பழக்கத்தை முழுவதுமாக நிறுத்திவிட்டார், மகிழ்ச்சியோடு வாழ்கிறார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எழுதுங்க. நீங்கள் யாருக்காக வேணால் எழுதலாம். நீங்கள் என்ன விரும்புனீங்களோ அது நடந்துட்ட மாதிரி எழுதணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு அது நடந்து முடிச்சுட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்களுடைய மனசில் ஒரு நிமிடம் நீங்கள் அப்படியே வந்து கொண்டு வந்துடணும். அதன் பிறகு ஒரு மெழுகுவர்த்தியோ விளக்கையோ வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சு இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு முழுவதும் அதில் காட்டி எரிச்சிடுங்க. கொஞ்சம் கூட மிச்சமே வைக்காமல் நல்லா வந்துட்டு அதை எரித்து சாம்பலாக்கிடுங்க. இப்போ இந்த சாம்பலை வெளியில் நீங்கள் கொண்டு போய் போட்டுட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்துட்டு சொல்லி ஊதி விட்டுருங்க. கேட்கறதுக்கும் செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடான இதை நீங்கள் இன்றைக்கி செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். நான் முன்பே சொன்ன மாதிரி ஒரு சில நாட்கள் வந்து இயற்கையாகவே பிரபஞ்ச சக்தி வந்து அதிக அளவில் பலன் தரக்கூடியதாக மாற்றி வச்சுருக்கும். அப்பேற்பட்ட நாள் நமக்கு எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான ஒரு பரிகாரத்தை, ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நம்ம செய்யும்போது நமக்கு உடனடி பலனே கிடைக்கும். அதனால நீங்கள் மறக்காமல் இந்த மெத்தடை செய்யுங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இதை செஞ்சு பலனடைய முடியும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.